Hi friends, welcome.
Hi friends, welcome to Sanjana Samayal.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குழம்பு.
தூதுவளை குழம்பு. தூதுவளை குழம்பு வந்து குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் சளி, இருமல், ஆஸ்துமா எல்லாத்துக்கும் நல்லது. அதுக்கு தான் மூலிகை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
இதை கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
இரு, ரெண்டு மிளகு போட்டுக்குருவோம், இருமலுக்கு அதான் நல்லது. ரெண்டு சீரகம் போட்டுக்குருவோம். ரெண்டு வெள்ளைப்பூடு போட்டுக்குவோம். கொண்டப்பா, இதை வதக்கி அரைச்சாத்தான் குழம்பு நல்லாயிருக்கும். பிள்ளைய சாப்பிடுங்க. அதோட ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், வாசமாக இருக்கும். ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
நானும் பண்ணுறேன்.
இதெல்லாம் நீ சாப்பிட்டேன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. மூலிகை குழம்பு.
நல்லா வாசம் வருது.
வருதா? நல்லா வதக்கி அரைச்சோம்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும்.
சொல்ல மாட்டேன்.
தூதுவளையில பிடுங்கும்போது முள்ளாக இருக்கும், கத்தரிக்கோலை வச்சு வெட்டுங்க. தூதுவளை ரொட்டி சுட்டு சாப்பிட்லாம்.
இப்போ வதக்கி வச்சிட்டோம்.
ஆமாம், வதக்கி இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன், ஆற வச்சு. வாங்க. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடிக்க விட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஜம்முன்னு. வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய். ரெண்டு பச்சை கருவேப்பிலை போட்டாச்சு.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், வெங்காயம் வதங்கிறது. இப்போ அரைச்சிருக்கோம்ல, இதை தூக்கி இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்குவோம். குழம்பு தூள் தான் நாங்கள் வீட்டில் அரைச்ச பொடி. காண்டி கொஞ்சம் தனி மிளகாத்தூள். ஒரு தக்காளி போட்டு இதோடய வதக்கியாச்சு. இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, மருந்து குழம்பு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். இப்போ புளி ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு உரப்பெல்லாம் பார்த்தாச்சு. கொதிக்கு வரும். தூதுவளை குழம்பு சூப்பராக இருக்குது. கொதிக்குது பாருங்க. சிம்மில் 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். கொஞ்சோன்னு வெல்லம் போடலாம். எப்பயுமே புளிக்குழம்புக்கு வெள்ளைப்பூடு குழம்பு, வெந்தய குழம்புலாம் வைக்கும்போது திடீர்னு வெல்லம் போட்டோம்னா அந்த டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். வெல்லம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எண்ணெய் கட்டின வட்டி அமர்த்திட வேண்டியதே. 10 நிமிஷம் சென்ற வட்டி காமிக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இது மூலிகை குழம்பு. இது இப்படித்தான் இருக்கும். நம்ம இலைய வதக்கி அரைச்சி போடுறோம்ல, இப்படித்தான் இருக்கும் குழம்பு. சூப்பரான குழம்பு. வச்சு பாருங்கள். நீங்களும் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. பிள்ளைகளுக்கு ரொம்ப நாள் போகாத சளியெல்லாம் இதில் போயிடும், தூதுவளையில் போயிடும். ஒரு நாளைக்கு ரசம் வச்சு காமிக்கிறேன். இது கூட ஒரு அப்பளம் ஒரு முட்டை வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. வடகை வத்தல் வறுத்து இந்த குழம்போட வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் பாவக்காய் பொரிச்சிருக்கோம், இதோட வச்சு சாப்பிட போகிறோம். பொடி பாவக்காய் ரெண்டையும் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். தூதுவளை ரொட்டி செய்யலாம். புழுங்கரிசி தூதுவளை போட்டு மிளகு ஜீரகம் ரெண்டு வெள்ளைப்பூண்டு பண்ணி தட்டி போட்டு இந்த இலையும் போட்டு புழுங்கரிசியை போட்டு தட்டி ரொட்டி சுட்டோம்னா நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டோம்னா சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரசம் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கோம். நீங்கள் வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayalukku encourage பண்ணுங்கள். பாய்.